வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு சிறப்பு ஆன்மீக விஷயத்தை பார்க்கப் போகிறோம். அது தான் ஆஷாட நவராத்திரி. நவராத்திரி என்றால் எல்லாம் தெரியும். ஆனா இந்த ஆஷாட நவராத்திரி என்றால் என்ன? எங்கே, எப்படி கொண்டாடுகிறார்கள்? எதற்கு? இன்று முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ஆஷாட நவராத்திரி என்றால் என்ன? நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று அர்த்தம். ஆண்டில் நமக்கு முக்கியமான இரண்டு நவராத்திரிகள் தெரியும். வசந்த நவராத்திரி சித்திரை மற்றும் சரத் நவராத்திரி புரட்டாசி. அதே மாதிரி ஆஷாட மாதத்தில் வரும் இந்த நவராத்திரிக்கும் தனிப்பட்ட புனிதம் உள்ளது. ஆஷாட நவராத்திரி என்பது ஆஷாடம் என்ற சந்திர மாதத்தில் வருகிறது. இது பொதுவாக ஜூன், ஜூலை மாதங்களில் கிரெகோரியன் கேலண்டர் படி வரும். ஹிந்து பஞ்சாங்கப்படி ஜேஷ்ட மாதம் முடிந்த பிறகு தொடங்கும் சந்திர மாதமே ஆஷாடம். ஆஷாடம் என்பது உஜ்வலமான சக்தி மாதமாக கருதப்படுகிறது. எங்கு முக்கியமாக கொண்டாடப்படுகிறது? தெற்கு இந்தியாவில் குறிப்பாக கர்நாடகம், ஆந்திரா, தென் தமிழக சில சக்தி பீடங்கள் இந்த ஆஷாட நவராத்திரி சிறப்பாக நடக்கிறது. முக்கியமாக மைசூர் சாமுண்டேஸ்வரி, கோலார் கோடி மாரம்மா, ஹைதராபாத் பாலாஜி சக்தி ஆலயம் போன்ற இடங்களில் சிறப்பான அலங்காரங்களும் ஹோமங்களும் நடக்கின்றன. வட இந்தியாவில் பெரிதாக இல்லை. ஆனால் சில சக்தி உபாசகர்கள் தனிப்பட்ட முறையில் செய்து கொள்கின்றனர். ஆஷாட நவராத்திரி பூஜைகள் எப்படி செய்வது? வீட்டிலேயே கூட இதை எளிமையாக செய்யலாம். சக்தி தேவியை 9 நாட்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் லலிதா சகஸ்ரநாமம், திரிபுரசுந்தரி ஸ்தோத்திரம், சண்டி பாராயணம் போன்றவை படிக்கலாம். 9 நாட்களும் 9 வடிவ சக்திகளை பஜனை செய்து வழிபடுவார்கள். காளி, லலிதா, புவனேஸ்வரி, காமேஸ்வரி போன்ற சக்தி வடிவங்கள். இதனால் மனதிற்கும் மனோபலத்துக்கும் பெரும் பலன் கிடைக்கும். ஏன் இந்த ஆஷாட நவராத்திரி சிறப்பு? ஆஷாட மாதம் துர்கை, பராசக்தி போன்ற சக்திகளை தியானிக்க சிறந்த காலம். இயற்கையின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் தியானம், ஹோமம், சகஸ்ரநாமம் போன்றவை சுலபமாக சிறப்புற நடைபெறும். சிலர் இதனை துறவிகள் மாத நவராத்திரி என்றும் சொல்கிறார்கள். ஏனென்றால் குருபூர்ணிமாவும் இதே மாதத்தில் வரும். ஞானத்திற்கும் சக்திக்குமான ஆழமான காலம் என்பதால் ஞானிகள் இந்த நேரத்தில் சக்தி உபாசனை செய்கிறார்கள். ஆஷாட நவராத்திரியில் என்ன பலன்? குடும்பத்தில் சுபீட்சம். பெண்களுக்கு சக்தி, ஸ்ரீமதி பாக்கியம் அதிகரிக்கும். மனநிம்மதி, பக்தி, மன உறுதி கிடைக்கும். துர்கை, லலிதா, பராசக்தி ஆசீர்வாதம் கிட்டும். இதோ அப்படி ஒரு அருமையான ஆன்மீக நவராத்திரி இது. உங்களும் இந்த ஆஷாட நவராத்திரியை வீட்டிலேயே சிறிய பூஜையுடன் அனுசரித்து பாருங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஜெய மாதா ஜி.
வளமான வாழ்வு தந்திடும் வாராகித்தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா.
ஓம் வாராகி தாயே சரணம்.
வளமான வாழ்வு தந்திடும் வாராகித்தாயே உந்தன் திருவருள் மந்திரம் தினசரி சொல்லிடும் யோகம் போதும் அம்மா. துயரில்லை தாயே.